Hello friends, welcome back Spain news channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் ரொம்ப லைவாக பார்க்க போகிறோம். அதாவது நேற்றைய நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப முக்கியமான நாளாக இருந்தது. நேற்றைய நாள் இந்த ஆண்டுடைய முதல் சூரிய கிரகணமானது நடைபெற்றது. கரெக்டாக நேற்று பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சோமவாதி அமாவாசையும் வந்தது. ஸோ சோமவாதி அமாவாசை நாளில் சூரிய கிரகணம் வந்தது. ரொம்ப அபூர்வமான நிகழ்வாக பார்க்கப்பட்டது. மேலும் நேற்றைய தினம் நடந்த சூரிய கிரகணத்துடைய ஆரம்பம், உச்சம் எல்லாமே நம்ம சேனலில் வீடியோ போட்டிருக்கேன். இந்தியாவில் இந்த கிரகணம் நடந்தது தெரியாமல் இருந்தாலும் மற்ற நாடுகளில் தெரிந்த சூரிய கிரகணத்தை வீடியோ போட்டிருக்கேன். அதை பார்க்கலாம், நம்ம சேனல்குள்ளே போய் செக் பண்ணி பாருங்கள், வீடியோ இருக்குது. ஸோ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, சூரிய கிரகணம் நேற்று நடந்து முடிஞ்சதுனால தோஷமானது ஏற்பட்டிருக்கு. இந்த தோஷத்துக்கு குறிப்பிட்ட சில ராசிக்காரங்க பரிகாரம் செய்யணும்னு சொல்லப்பட்டிருக்கு. அந்த ராசிக்காரங்க யார், அந்த ராசிக்காரங்க என்ன பரிகாரம் செய்யணும் அப்படிங்கிறத தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்பவே இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். ஸோ வீடியோவை வந்து பார்த்துட்ருக்கிறவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு இந்த கிரகணத்தில் பரிகாரம் செய்யணும் அப்படின்னு ஏதாவது சொல்லப்பட்டிருந்ததுன்னா இனி இந்த ஒரு வாரத்தில் பரிகாரத்தை வந்து செய்திடுங்க. வாங்க, உங்கள் ராசிக்கு இருக்கா இல்லையா என்பதை இப்போ இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்கலாம். சூரிய கிரகணம் என்பது ஒரு வலிமையான இயற்கை நிகழ்வாக சொல்லப்படுது. இது ஜோதிட சாஸ்திரங்களில் மிகவும் முக்கியமான நிகழ்வாகவும் கருதப்படுது. அந்த வகையில் நேற்று ஏற்பட்ட இந்த சூரிய கிரகணத்தினால 12 ராசிக்காரங்களுக்கும் பாதகமான பலன்கள் ஏற்படும் என்று ஜோதிடர்கள் சில விஷயங்களை கணிச்சிருக்காங்க. அந்த பலன்கள் நீங்கள் அந்த ராசினர் இனி இந்த ஒரு வாரத்தில் செய்ய வேண்டிய பரிகாரங்களையும் குறிப்பிட்டிருக்கிறாங்க. அந்த செய்ய வேண்டிய எளிய பரிகாரங்கள் என்ன என்பதை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து விரிவாக தெரிந்து கொள்ள போகிறோம். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்பவே இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். ஸோ என்னங்கிறத தெரிஞ்சுக்குங்க. நேற்று நடந்த சூரிய கிரகணத்தை பற்றி முதல்ல ஒரு சில தாள்களை சொல்லிடுறேன். நேற்று சூரிய கிரகணம் இரவு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஸ்டார்ட் ஆச்சு. இரவு கரெக்டாக 9 மணிக்கு ஸ்டார்ட் ஆகி நண்பகல் ஒரு இது அளவுக்கு முடிந்தது. அதாவது 2:22 என்ற அந்த நள்ளிரவு மணிக்கு முடிந்தது. உச்சமானது கரெக்டாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் 1லேருந்து கரெக்டாக அந்த டைமுக்கு வந்து 10 நிமிஷத்தில் ஆச்சு. ஆக மொத்தம் நேற்று நடந்த இந்த சூரிய கிரகணமானது இந்த ஆண்டுடைய முழு சூரிய கிரகணமாக நிகழ்ந்தது. இந்த கிரகணத்துடைய முழு வீடியோவை நான் நம்ம சேனலில் போட்டிருக்கேன். திரும்பவும் சொல்கிறேன், பார்க்காதவங்க பார்த்துக்குங்க. இப்போ வாங்க, இப்போ கிரகணத்தினால பரிகாரம் செய்ய வேண்டிய ராசிக்காரங்க யார் அப்படிங்கிறதெல்லாம் பார்க்க ஆரம்பிக்கலாம். ஃபர்ஸ்ட்டு ரிஷப ராசிக்காரங்க பரிகாரம் இந்த வாரம் செய்யணும் என்று உங்கள் ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு.
நேற்று ஏற்பட்ட இந்த சூரிய கிரகணத்தினால ரிஷப ராசிக்காரங்களுக்கு இனி வரக்கூடிய சில நாட்கள் உடல்நல பாதிப்புகள் தான் மெயினாக அதிகமாக ஏற்படக்கூடும் என்று சொல்லப்பட்டிருக்கு. உங்கள சிலருக்கு ஏற்கனவே உடலில் இருக்கின்ற நோய் பாதிப்புகள் இப்போ இந்த வாரம் தீவிரமடையும். மனதில் ஆட்டோமேட்டிக்காக குழப்பமான நிலையும் ஒரு விதமான பதட்டத்தன்மையும் ஏற்படும். மாணவர்கள் கூட நீங்கள் கல்வி கற்பதில் சிரமங்கள் ஏற்படும். காரணம் இந்த சூரிய கிரகணத்தில் ஏற்பட்ட தோஷம். சூரிய கிரகணம் நேற்று ஏற்பட்ட இந்த தோஷ பாதிப்புகள் குறைய இனி இந்த ஒரு வாரத்தில் ரிஷபராசினர் நீங்கள் என்ன பரிகாரம் செய்யணும்னா, இனி வரக்கூடிய நாட்களில் மகா கணபதி, எந்த மகா கணபதியாக இருந்தாலும் அந்த மகா கணபதி மந்திரத்தை டெய்லி காலையில் எந்திரிச்சு பாராயணம் செய்ய வேண்டும். ஸோ சூரிய கிரகணம் முடிந்ததுக்கு பின்னாடி இந்த ஒரு வாரம் அதை நீங்கள் தொடர்ந்து செய்ய வேண்டும். அதை செய்துட்டு பருவம் அடையாத பெண் குழந்தைகள் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு வளையல்களை தானமாக அளிக்கணும். இதை நீங்கள் செய்தீங்கன்னாவே உங்களுக்கு கிரகணத்தினால ஏற்படக்கூடிய பாதிப்புகள்லேருந்து நீங்கள் தப்பிக்க முடியும். ஸோ சூரிய கிரகண பாதிப்பிலிருந்து தப்பிப்பதற்கு இந்த பரிகாரத்தை செய்திடுங்க, நன்மை உண்டாகும். ரெண்டாவதாக எந்த ராசிக்காரங்க பரிகாரம் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மிதுனம்ல பிறந்த மிதுன ராசிக்காரங்க பரிகாரம் செய்யணுங்க. மிதுன ராசிக்காரங்க என்ன மாதிரி பரிகாரம் செய்யணும் அப்படிங்கிறத இப்போ எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். மிதுன ராசிக்காரங்க நீங்கள் செய்ய வேண்டிய பரிகார முறைகளை தெரிஞ்சுக்குங்க. மிதுன ராசினருக்கு நேற்று ஏற்பட்ட இந்த சூரிய கிரகணத்தினால் உங்கள் வாழ்வில் பல எதிர்பாராத மாற்றங்கள் இனி வரக்கூடிய நாட்கள் ஏற்படலாம். மெயினாக உங்கள் உறவுகளுக்குள் மனஸ்தாபங்கள் ஏற்படலாம். ஒரு சிலருக்கு பணியிடத்தில் கூட நீங்கள் எதிர்பார்க்காத மாற்றம் ஏற்படலாம். ஒரு சிலருக்கு தொழில் வியாபாரங்களில் கூட பெரிய லாபங்கள் ஏற்படாமல் போகவும் சூழல் ஏற்படும். ஸோ இந்த வாரம் உங்களுக்கு ரொம்பவே கஷ்டமான வாரமாக இருக்க போகுது. குறிப்பாக மிதுன ராசினர் நேற்றைய தினம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் செய்த ஒரு சில தவறுகள்னால உங்களுக்கு கடனில் கூட மிகப்பெரிய பிரச்சனை வருமா. ஸோ கடன் கொடுப்பதையும் பிறரிடம் கடன் வாங்குவதையும் இனி இந்த ஒரு வாரம் தவிர்க்க வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கு. அட் the same time சூரிய கிரகண தோஷ பாதிப்புகள் நீங்கள் இனி வரக்கூடிய நாட்கள் எல்லா நாட்கள்லையுமே காலையில் எந்திரிச்சு விஷ்ணு சகஸ்ராம மந்திரத்தை பாராயணம் செய்ய வேண்டும். மந்திரத்தை முழுவதும் பாராயணம் செய்ய முடியாதவங்க அதை ஒளி வடிவிலான பாடல்களாக வீட்டில் ஒலிக்க விட வேண்டும். இதை செய்தீங்கன்னா உங்களுடைய கஷ்டங்கள் குறைய ஆரம்பிக்கும். இதுதான் உங்களுக்கான பரிகாரமாக சொல்லப்பட்டிருக்கு. இந்த பரிகாரத்தை செய்திடுங்க. அடுத்ததாக கன்னிராசினர். கன்னிராசினருக்கு நேற்று ஏற்பட்ட இந்த சூரிய கிரகணமானது பெரிய நன்மைகளை கொடுக்காத அளவுக்கு பெரிய ஆபத்தில் வந்து நின்றுருக்கு.
இதனால் இனி வரக்கூடிய இந்த நாட்களில் முக்கியமான முடிவுகள் எடுப்பதை தயவு செய்து தவிர்க்க வேண்டும் என்று உங்களுக்கு அறிவுறுத்தப்பட்டிருக்கு. மெயினாக தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருப்பவங்க இனி வரக்கூடிய நாட்கள் மிகுந்த கவனத்தோடு செயல்பட வேண்டும். அது மட்டும் இல்லாமல் நெருங்கிய உறவுக்குள் பிரச்சனைகள் ஏற்படுவதற்கு இந்த சூரிய கிரகணம் வழிவகுக்கும். அதனால் நெருங்கிய உறவுக்குள் பிரச்சனை ஏற்படாமல் இருக்கிறதுக்கு இப்போ நீங்கள் பேசாமல் அமைதியோடு இருக்கிறது நல்லது. கன்னிராசினர் இந்த சூரிய கிரகணத்தினால் ஏற்பட்ட தோஷ பாதிப்புகள் நீங்கள் கிரகணம் முடிந்த இந்த ஒரு வாரத்தில் ஒரு காளை மாட்டு நீங்கள் கண்ணில் பட்டுதுன்னா அந்த காளை மாட்டுக்கு வெல்லம் கலந்த அரிசியை உணவாக கொடுக்க வேண்டும். அப்படி ஒரு வேளை காளை மாடு உங்கள் கண்ணில் படலனா உங்களுக்கு தெரிந்த ஏழை மக்கள் யாராவது இருந்தாங்கன்னா அந்த ஏழை மக்களுக்கு கோதுமை தானியங்களை வந்து தானமாக அளிக்கணும். ஸோ இந்த ரெண்டில் ஏதாவது ஒரு பரிகாரம் நீங்கள் செய்தீங்கன்னா கிரகண தோஷம் உங்களுக்கு தப்பிக்க முடியும். அதாவது தோஷம் ஏற்பட்டதுலேருந்து தப்பிக்க முடியும். அதனால் இந்த பரிகாரத்தை செய்துடுங்க. அடுத்ததாக எந்த ராசிக்காரங்க பரிகாரம் செய்யணும்னா துலாமில் பிறந்த துலாம் ராசிக்காரங்க பரிகாரம் செய்யணுங்க. துலா ராசிக்காரங்க என்ன மாதிரியான பரிகாரம் செய்யணும் அப்படிங்கிறத எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். துலா ராசிக்காரங்க நீங்கள் செய்ய வேண்டிய பரிகார முறைகளை தெரிஞ்சுக்குங்க. நேற்று ஏற்பட்டு இருக்கக்கூடிய இந்த சூரிய கிரகணத்தினால சூரிய பகவான் துலா ராசியில் பயங்கரமான ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த போகிறாரு. அதிக பாதகமான பலன்கள் ஏற்படுத்த போகிறாரு. சூரிய கிரகணம் நேற்றைய தினம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு நடைபெறும் போது வலுவான இடத்துல நடைபெற்றிருக்கு. அதனால் இனி வரக்கூடிய நாட்கள் சில விலை உயர்ந்த பொருட்களை இழப்பதற்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதனால் விலை உயர்ந்த பொருட்களை ஹேண்டில் பண்ணும்போது ரொம்ப கவனமாக ஹேண்டில் பண்ணணும்னு சொல்லப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் பூர்வீக சொத்து தொடர்பான பிரச்சனைகள் இருந்ததுன்னா அதுக்கும் முடிவு இப்போ எதுவுமே எடுக்கப்படாமல் நின்று செல்லக்கூடிய நிலை உருவாகும். பூர்வீக சம்மந்தப்பட்ட விஷயங்களை எதுவும் புதுசாக ட்ரை பண்ண வேண்டாம். உத்தியோகத்தில் இருப்பவங்க கூட, தொழில் வியாபாரத்தில் இருப்பவங்க கூட உங்களுடைய சொந்த வாழ்விலையும் உத்தியோகத்திலையும் பல சிக்கல்களை சந்திக்கக்கூடும். உங்களில் சிலருக்கு மருத்துவ ரீதியான வீண் விரயங்கள் கூட ஏற்படும். இந்த சூரிய கிரகண தோஷ பாதிப்புகள் நீங்கள் இனி துலா ராசிக்காரங்க துர்கை அம்மனுக்குரிய மந்திரங்களை பாராயணம் செய்ய வேண்டும். கிரகணம் முடிந்த இந்த நாட்களில் சிவப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய தானியங்களை பிறருக்கு தானம் அளிக்க வேண்டும். இது ரெண்டு பரிகாரம் நீங்கள் செய்தீங்கன்னாவே கிரகண தோஷ பாதிப்புகள்ல இருந்து தப்ப முடியும். அடுத்ததாக எந்த ராசினர் பரிகாரம் செய்யணும்னா தனுசு ராசினர் கிரகண தோஷம் நீங்கள் பரிகாரம் செய்யணும்னு சொல்லப்பட்டிருக்கு. தனுசு ராசினருக்கு நேற்று ஏற்பட்ட இந்த சூரிய கிரகணத்தினால் பொருளாதார ரீதியாக சில இறக்கங்கள் சந்திக்க வேண்டியது இருக்கும். நேற்று தினம் பிறருக்கு பிணை கையெழுத்து போடுவது, கடன் கொடுப்பது போன்ற செயல்களை செய்திருந்தீங்கன்னா அது உங்களுக்கு பெரிய ஆபத்தை ஏற்படுத்தும். அப்படி நீங்கள் பண்ணிங்கன்னா உடனே நீங்கள் அதை வந்து தவிர்த்துடுங்க. இன்றைய நாளே அதை வந்து கூப்பிட்டு சரி பண்ணி தவிர்த்துருங்க.
உங்களில் சிலருக்கு உடல்நிலை ரீதியான பாதிப்புகள் ஏற்படும். வீண் விவாதங்களில் ஈடுபடுவதை அறவே இனி வரக்கூடிய நாட்கள் தவிர்க்க வேண்டும். ஸோ சூரிய கிரகணத்தினால் ஏற்பட்ட தோஷங்கள் நீங்கி நன்மை பெற தனுசு ராசினர் சூரிய கிரகணம் முடிந்ததுக்கு பின்னாடி ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மாக்குரிய மந்திரங்களை இனி பாராயணம் செய்ய வேண்டும். வறிய நிலையில் இருக்கக்கூடிய மக்கள்கள் யாராவது உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு பச்சை நிற காய்கறிகள் மற்றும் பசலைக்கீரையை தானமாக வழங்க வேண்டும். இப்படி நீங்கள் செய்தீங்கன்னா கிரகண தோஷ பாதிப்பானது உங்களுக்கு நீங்கும். அதனால் மறக்காமல் உங்கள் ராசினர் இந்த பரிகாரத்தை செய்திடுங்க. ஸோ நடந்த இந்த சூரிய கிரகணத்தினால இந்த 5 ராசிக்காரங்க இந்த மாதிரி பரிகாரம் செய்யணும் என்று உங்களுக்கு பரிகாரமானது சொல்லப்பட்டிருக்கு. ஸோ சொல்லப்பட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப இந்த ராசிக்காரங்க பரிகாரம் செய்து கிரகண தோஷத்திலிருந்து தப்பிக்குங்க, அதாவது தப்பிச்சுக்குங்க. ஸோ இந்த தாள்களை நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பார்த்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களோட ராசி இருந்ததுன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இந்த பரிகாரத்தை செய்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்படின்னான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை ஒன்று பண்ணிங்கன்னா நான் போடுற மற்ற அப்படின்னான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய தகவலோடு மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.